எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உடலில் பலம் இருக்கிறது என்ற அகங்காரத்தில் இருக்காதீர்கள். ஒரு கதையை பார்த்துட்டு இன்னைக்கு டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாமா? கரையான் இருக்குல்ல, டெர்மைட்ஸ், அது வந்து ஒரு புத்து கெட்டுது. அது நிறைய கரையான்லாம் சேர்ந்து கட்டும் இல்லையா? அது அதுக்கேற்ற ஒரு மண் இருக்கும். அந்த மண்ணை தான் அந்த மாதிரி அழகான ஒரு புத்தை டிசைன் பண்ணும். அப்படி அதை கட்டிட்டு இருக்கும்போது ஒரு பாம்பு வந்து டெய்லி அதை வந்து சூப்பர்வைஸ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துட்டு போகும். இவங்க கட்டுவாங்க, இது பார்த்துட்டு போகும். இது டெய்லி நடக்கிற விஷயம். இந்த கரையான்களுக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு அந்த புத்து ரெடி பண்ணுறது. எல்லாம் ரெடி ஆன உடனே இந்த கரையான் அங்கே தங்கலாம் அப்படின்னு நினைக்கிற டைமில் இந்த பாம்பு என்ன சொல்லுதுன்னா, நான் ஒரு வாட்டி நீங்கள் கட்டின அந்த புத்தை போய் ஒரு வாட்டி விட்டு பார்த்துட்டு வரேன், விசிட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு கேட்குது. டெய்லி வந்து வந்து போகிறதுனால இந்த கரையான்கள் என்ன நினைக்குதுன்னா, சரி நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டார் போலுக்குது, சரி போய் பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு. இந்த பாம்பு அந்த புத்துல போய் ரவுண்டெல்லாம் அடிச்சுக்குது. போனது போனதான் வெளியே வரவே இல்லை. அதாவது அதுக்கு பிடிச்சிடுச்சு, அதான் அங்கேயே இருக்குது. அப்போ இந்த கரையான்கள்லாம் கூப்பிடுது, உள்ளே போயிட்டீங்க ரொம்ப நேரம் ஆச்சு, வாங்க வாங்கன்னு. அப்போ பாம்பு வெளியே வருது. பாம்பு வெளியே வந்து சொல்லுது, இனிமேல் இது வந்து நான் தம் தங்கக்கூடிய இடம், நானும் என் ஃபேமிலி இங்கே தங்க போகிறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் வேற ஒரு இடத்துல போய் புதுசாக ஒரு புத்துக்கு கட்டிக்கங்க, நான் இந்த இடம் தர்றதா இல்லை, ரொம்ப கலாட்டா பண்ணிங்கன்னா உங்களெல்லாம் சாப்பிட்ருவேன் அப்படின்னு. சில பாம்புகள் வந்து கரையான்களையும் சாப்பிடும், டெர்மைட்ஸையும் சாப்பிடும். அப்போ இந்த கரையான்கள் வந்து ஒரு வருஷம் உழைப்பு வேஸ்ட் ஆயிடுச்சு. அது எல்லாம் சேர்ந்து கூட இந்த பாம்பு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அழுதுகிட்டே போகுது. போகிற வழியில் ஒரு சாதுவை பார்க்குது. சாது கிட்ட தங்களுடைய பிரச்சனையை சொல்லுது. இப்போ சாது சொல்கிற, வா நம்ம பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த பாம்பு கிட்ட வர்றாரு. பாம்பு கிட்ட சொல்கிறாரு, இந்த கரையான் தானே இந்த புத்தெல்லாம் இவ்வளோ வருஷமாக ரெடி பண்ணியிருக்கு, கடைசி அது ரெடி ஆனோடனே நீ எடுத்து யூஸ் பண்ணுறது எப்படி கரெக்டாக இருக்க முடியும் அப்படின்னு பாம்பை பார்த்து கேட்குறாரு. ஒன்று பாம்பு சொல்லுது, உலகமே சர்வைவல் ஆஃப் the fittest தான், யாருக்கு பலம் இருக்கோ அவங்க தான் ஆட்சி பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ரூல்ஸ் எல்லாம் செட் ஆகாது, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, இல்லை நான் உங்களையும் கொத்திடுவேன். அது அதோடைய இது அகங்காரம் உச்சத்தில் இருக்குது. அப்போது அவர் சாது வந்து சரி நீ நினைக்கிறது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அந்த கரையான்களுக்கு சொல்கிறாரு, காலம் அதுக்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அந்த மாதிரி காலங்கள் போகுது. இந்த புத்துல தான் அந்த பாம்பும் அதோட ஃபேமிலியும் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் அதுக்குள்ளேயே இருக்க முடியாதுல்ல. ஸோ இறங்கி ஃபேமிலியோட வெளியெல்லாம் வரும், வயல் இதிலெல்லாம் போகும். அப்படி ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பருந்து இந்த பாம்பை தூக்கிடுச்சு.
ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும் பருந்து எப்படி ஒரு பாம்பை கொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஹைட்டில் போயிடும், அங்கேருந்து அந்த பாம்பை கீழே போடும். அது வந்து விழுறது வந்து ஒரு பாறை மேலே விழும். அப்படி விழும்போது அதோட அடி டேமேஜ் எப்படி இருக்கும்னா பயங்கரமாக இருக்கும். அதுலேருந்து எழுந்து ந நவுறவே முடியாது அந்த பாம்பால், அந்த அளவுக்கு அடி விழும். ஆனால் சில பாம்பு வந்து விழுறத இதுக்கு ஏற்ற மாதிரி சில டைம் ஒன்றுமே பெருசாக அடி இல்லாமல் திரும்பி தவழ்ந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பருந்து என்ன பண்ணும், திரும்பி வரும், திருப்பியும் தூக்கின்னு போகும், மேலே வச்சு திருப்பியும் போடும். இப்படி போட்டு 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 ஒரு அஞ்சாறு வாட்டி போடும்போது செத்தே போயிடும். இப்படி தான் பருந்து ஒரு பாம்பு கொல்லுது. ஆனால் இந்த கண்டிஷன் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த பாம்பு தூக்கின்னு போயிச்சுல, அதை தூக்கின்னு போயிட்டு என்ன பண்ணுதுன்னா கல் மேலே போடல, ஒரு இடத்துல போடுது. அந்த இடம்ன்றது என்னன்னா இந்த சாதுவோட ஆசிரமம். அப்போது அங்கே வழியில வந்துட்டு இருக்க சாது இந்த பாம்பை பார்க்குறாரு. இந்த பாம்பு வந்து இப்போ சாது கிட்ட சரண்டர் ஆகுது. என்னை வந்து இந்த பருந்து கிட்ட இருந்து காப்பாத்துங்க, அது என்ன கொல்ல வருது அப்படின்னு. அப்போது சாதுக்கு அந்த பழைய கதை ஞாபகம் வருது, இந்த கரையான் பொத்தை இது ஆக்கிரமிச்ச கதையெல்லாம் ஞாபகம் வருது. இப்போ சாது சொன்னார், அன்னைக்கு உன் பலத்தை சொல்லி அந்த கரையானை விரட்டின ஞாபகம் இருக்கா உனக்கு? அவங்களோட ஒரு வருஷம் உழைப்ப நீ வந்து நீ எடுத்துக்கிட்ட. அப்போ என்ன சொன்ன, சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொன்ன. இன்னைக்கு என்னாச்சு பாரு, உன்னை வந்து உன்னோட பலசாலியான பருந்து தூக்கின்னு போயிடுச்சு, உன்னை கொல்லாம விடவும் போறதில்ல. ஸோ நம்ம உடல் பலம் இருக்குன்ற பேர்ல அடுத்த ஆத்மாவுக்கு துக்கம் கொடுத்தோம்னா நம்மளும் துக்கம் அடைய வேண்டி இருக்கும். ஓகேவா? இந்த விஷயத்துல நான் உனக்கு காப்பாத்துறதுக்கு ஒன்றும் கிடையாது, நீ பண்ணது நீ அனுபவிக்கிற அப்படின்னு முடிக்கிறார். அந்த பாம்பை அதுக்கப்புறம் சாது காப்பாத்தினாரா இல்லை பருந்து தூக்கின்னு போய் கொண்டுச்சா, இதெல்லாம் கதையோட விட்டுறோம். நம்ம நம்ம அதுக்குள்ளெல்லாம் போல. நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் வலிமை இருக்கும் போது, அது மாதிரி நம்ம ஒரு பதவியில் இருப்போம், ஒரு போஸ்டிங்கில் இருப்போம். நீங்கள் ஒரு எம்எல்ஏவாக இருக்கலாம், மினிஸ்டராக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அந்த டைமில் எங்கிட்ட பவர் இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டம் ஆடினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாள் இருக்காதுல்ல. இப்போ இருபது முப்பது வயசுன்னு வச்சுக்கலாம், உங்ககிட்ட நல்ல எனர்ஜி இருக்கும், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் உங்களுக்கும் ஐம்பது அறுபது ஆகும்ல, அன்னைக்கு உங்கள் உடல் தளரும்ல. இந்த இருபது முப்பது வயசுல நீங்கள் யாருக்காவது துக்கம் கொடுத்தீங்கன்னா ஐம்பது அறுபதுல வேற யாராவது கொடுப்பாங்க, அது அப்படி வலிக்கும். ஐயோ நான் அன்னைக்கு இப்படி பண்ணனே, அது எனக்கு இன்னைக்கு வச்சு செய்தே அப்படின்னு தோணும். அதே மாதிரி பதவி இருக்கும்போது நீங்கள் போடுற ஆட்டம் உங்களுக்கு பதவி இல்லாத போது ஒரு ஈக்காக்கா கூட மதிக்காது. நீங்கள் ஒரு பெரிய ஆஃபீஸர்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை விட்டு ரிசைன் ஆகிட்டு வந்துடுங்களேன், ரிட்டையர் ஆகிட்டு வந்துடுங்களேன், அங்கே இருக்க பியூன் கூட உங்களுக்கு திரும்பி பார்க்க மாட்டான் நீங்கள் அகங்காரத்தில் இருந்தீங்கன்னா.
சரியா? ஸோ இந்த படிப்பினை நம்ம ஒவ்வொருத்தருக்குமானது. கரெக்டா? அதாவது நம்ம கிட்ட உடல் பலம் இருக்கும் போதும், பதவி அப்படின்னு ஒரு அந்தஸ்து இருக்கும்போது, காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் ரொம்ப பணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தலைக்கால் புரியாமல் நடந்துப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்கணும். எந்த ஒரு உயிருக்கும் துக்கம் கொடுக்காம இருக்கணும். ஏன்னா இந்த நாடகமே அப்படிதான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. எண்ணம் சொல் செயல் மூலமாக நம்ம யாருக்கும் துக்கம் கொடுக்கலன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். எண்ணம் சொல் செயல் மூலமாக நம்ம துக்கம் கொடுத்தோம்னா அதை வச்சு செய்யும். ஓகே, ஸோ எனக்கு பலம் இருக்கு, உடல் பலம் இருக்கு, அதனால் நான் என்ன வேணா பண்ணுவேன். என்கிட்ட பண பலம் இருக்கு, என்கிட்ட பதவி பலம் இருக்கு, இந்த ஆட்டெல்லாம் ஆடினீங்கன்னா காலம் அதோட சுழற்சியில் ஒரு சைமில் வச்சு செஞ்சுட்டு தான் போகும். ஏன்னா இந்த ட்ராமா டிசைன் அப்படி. இதை ஒவ்வொருத்தரும் ஞாபகப்படுத்துறது தான் இந்த கதையோட நோக்கம். ஓகே, நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் நம்ம டெய்லி ஒரு லாங்குவேஜாக போட்டுட்ருக்கோம். இப்போ பஞ்சாபி லாங்குவேஜ் வந்து டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உள்ள இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். அதில் வந்து எகெயின் நான் சொன்ன மாதிரி நீங்கள் டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட் நீங்கள் மொபைலில் பாருங்கள், டெஸ்க்டாப்பில் பாருங்கள், லேப்டாப்பில் பாருங்கள். மேலே மெனு பார் இருக்கணும், அதில் வந்து ரிசோர்ஸஸ்னு இருக்கும். கீழே வந்தீங்கன்னா வாணி கலெக்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பஞ்சாபிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி மூணு சேர்த்துருக்கோம் எக்ஸ்ட்ராவாக இந்த சாகார வாணி. ஸோ இது வந்து ஒரு ஒரு ஜிப் ஃபைலாக இருக்கும். அது நீங்கள் அன்சிப் பண்ணிங்கன்னா மூணு ஃபோல்டராக வரும் அந்தந்த வருஷத்துக்கு. ஒவ்வொரு வருஷத்துலேயும் பன்னெண்டு ஃபைல் இருக்கும். ஜனவரி டு டிசம்பர்னு இருக்கும். இப்போ ஜனவரியில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஃபைல்ஸ் இருக்கும். அதாவது டெய்லி ஒன்று ஒன்று வாணியாக இருக்கும். இப்படி தான் அந்த டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து இப்போ நம்ம வீடியோ வந்து தமிழில் தான் போடுறோம். ஆத்மாக்களுக்கு வந்து பஞ்சாபி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பிகேவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த இடத்துல வாணி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிங்கை நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு பஞ்சாபி ஃப்ரெண்ட் இருக்கலாம், அது பிகேவாக இருக்கலாம், ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இதை டவுன்லோட் பண்ணி வச்சுப்பாங்க. அவங்களுக்கு இந்த வினாச காலத்தில் நெட் இல்லை, கரண்ட் இல்லை, இன்டர்நெட் இல்லைன்னு அப்படிலாம் புலம்புற கால காலகட்டத்தில் இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்க பிரிண்ட் அவுட்லாம் எடுத்து வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த புருஷார்த்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஐடியாவில் தான் நம்ம இதெல்லாம் செய்துட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம புதுசாக வேற ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அது என்னென்னா, அது ஆக்சுவலாக எனக்கு அதிகமாக தேவைப்படுறது அப்படின்னா, இப்போ பாருங்களேன், நமக்கு வாணி வேணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து டாக்டர் லூஹார் இருக்குது, மதுபன் முரளி இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த டூருக்கெல்லாம் போகும்போது இப்போ நான் வந்து டெய்லி என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வாணியை படித்து, வாணினா டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன் படித்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஆடியோ போட்டுட்ருக்கேன் என் குரூப்பில். அப்போது வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, ஒரு ஃபோனில் பார்த்துட்டு வேற ஒரு ஃபோனில் படித்து அது மாதிரிலாம் போட்டுட்ருக்கேன். வெளியூருக்கெல்லாம் போகும்போது என்னென்னா அந்த இடம், பொருள் அதெல்லாம் நமக்கு ட டஃப்பாக இருக்கும். அப்புறம் நம்ம ஒரு நாலு நாள் ஆக்சுவலாக நான் வந்து இருபத்தெட்டு இருபத்தொம்போது இருபத்தொம்போது முப்பது நான் ஊரில் இல்லை, நான் கேரளா போகிறேன். அங்கே மாமா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக போகிறேன். அப்போது அங்கே உட்காந்து ரெக்கார்டிங்கெல்லாம் வந்து பண்ணுறது கஷ்டம். அப்போ இங்கே பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் மதுபன் முறையில் வந்து எப்படி கிடைக்கும்னா, இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாள் முன்னாடி முன்னாடி இருக்கிறது எப்போ வேணால் கிடைக்கும்.
அப்படிதான் இருக்குது. அப்போது ஒரு வாரத்துக்கு வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, Tamil, இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இந்த மூணு லாங்குவேஜில் சண்டே டு சாட்டர்டே அடுத்த வாரத்துக்குள்ளது நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் டெலிகிராம் குரூப்லேயும் கொடுக்குறோம். யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் போ போட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அந்த லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுலேருந்து எடுத்துக்கோங்க. சரியா? Every Sunday to next Saturday வரைக்கும். அதே மாதிரி எல்லா சாட்டர்டே எனக்கு கொடுப்பாங்க, நான் வந்து சண்டே வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். மூணு லாங்குவேஜ் கொடுப்போம். நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம், படிக்கலாம். இப்போ ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தான் அந்த ஐடியா வச்சு தான் இது கிரியேட் பண்ண ஆரம்பிச்சது. ஒரு ஆத்மா தான் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஸோ இது புதுசாக ஒரு சேவை ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் நம்ம போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சாக்கார வாணி பற்றி பேசியிருக்கோம், அவ்யக்த வாணியெல்லாம் இதெல்லாம் முடிஞ்சு போன வாணியை பற்றி முன்னாடி போட்டு வச்சுருக்கோம். அதாவது யாராவது வந்து லைப்ரரி மாதிரி எடுத்து படிப்பீங்களா இருந்தால் யூஸ் ஆகும்னு சொல்லி அதை சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம சொல்கிறது வந்து டெய்லி படிக்கிற வாணி, ஆனால் ஒரு வாரத்துக்கு உள்ளது நம்ம முன்னாடியே தரோம், பிடிஎஃப் ஃபைலாக தரோம். நீங்கள் யார் வேணால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எனக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.